வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்னைக்கு 13 October post market போட்டு பார்த்துடலாம். Market வந்து last Friday 200 points down indicate பண்ணிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த புட் ஆப்ஷன் அவங்க எல்லாமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பாங்க. இன்னைக்கு மார்னிங் வந்து பார்க்கும்போது அந்த பல்ட்டி அடித்தார் யூஎஸ் பிரசிடென்ட் ட்ரம்ப்பு. அதுக்கடுத்து வந்து யூஎஸ் Market நல்ல ஒரு ரெக்கவரியில் ஓப்பன் ஆச்சு. நம்ம Market டும் வந்து நியர்லி 60-70 பாயிண்ட்ஸ் டவுனில் ஓப்பன் ஆச்சு. ஸோ அந்த புட் ஆப்ஷன் வாங்க எல்லாத்துக்குமே வந்து ஓரளவுக்கு ஒரு நார்மல் ப்ராஃபிட் வந்துருக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு, இப்போ ஃபர்தராக எப்படி இருக்கும் Market? அதாவது நான் எஸ்டர்டே போட்டிருந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், மண்டே க்ளோசிங் வெரி இம்பார்ட்டன்ட்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப டீப் நெகட்டிவ்லாம் இல்லை, பவுன்ஸ் ஆகிருக்குது. ஓகேங்களா? அதாவது சப்போர்ட் லெவல்லேருந்து பவுன்ஸ் ஆகிருக்குது. So nothing to worry. இப்போ இருக்கிற ஒரு பாசிட்டிவ் நியூஸ் என்ன? அதாவது எப்போவுமே வந்து Market வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வர்றதுக்கு முன்னாடியே வந்து ரியாக்ட் ஆகிடும். ஏன்னா Market வந்து ஓவர் ஸ்மார்ட்டு. ஸோ இப்போ ஒரு பாசிட்டிவ் நியூஸ் என்ன எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கப்புறமா ஒரு பவுன்சிங் ஸ்டாக், அதாவது லாஸ்ட் வீக் நான் சொல்லியிருந்தேன் பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு ட்ரெண்டு வந்து ரிவர்ஸ் ஆகிருக்குது அப்படின்ட்டு 2100 சொல்லியிருந்தேன். இன்றைக்கி 2500 வந்துச்சு. இப்போ வந்து இன்னொரு ஸ்டாக் வந்து ரிவர்ஸ் ஆகிருக்குது. அது என்ன? Nifty bank Nifty support and resistance. So எல்லாத்தையுமே பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், அதாவது இந்த 2 நாளாக நடந்தது எல்லாமே தெரியும். யூஎஸ் பிரசிடென்ட் வந்து சைனாக்கு வந்து 100% டேரிஃப் போட்டது. அதுக்கப்புறமா வந்து சைனா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க, எங்களுக்கும் எதிர்வினை ஆக தெரியும், எங்களுக்கும் வந்து என்ன பண்ணணும், எங்கள் கவர்மெண்ட் வந்து காப்பாற்றுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு எங்களுக்கும் தெரியும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க சைனாலேருந்து. அதுக்கப்புறம் இப்போ வந்து அவர் என்ன சொல்லிக்கிறாரு அப்படின்னா, மார்னிங் வந்து ஒரு ட்வீட் பண்ணிக்கிறாரு, சீனாவை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம், எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு ஒரு ட்வீட் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து யூஎஸ் ட்ரெஸரி செக்ரட்டரி பெசன்ட் என்ன சொல்லிக்கிறாரு அப்படின்னா, 100% tariff on China doesn't have to happen அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஸோ இது வந்து நடைமுறைக்கு வராத ஒன்று அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு. ஸோ அதை பற்றி நான் மறுபடியும் டீப்பாக பேச தேவையில்லை. லாஸ்ட் ஃப்ரைடே Market டை பற்றி பேச தேவையில்லை. இப்போ வந்து யூஎஸ் Market, அதாவது டோ வந்து 400 பாயிண்ட்ஸ் ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. S&P 500 nearly 100 points and Nasdaq index 450 points வந்து ஹையில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து டாலர் இண்டெக்ஸ் 98.95ல இருக்குது. Brent crude $63 per பேரலுக்கு இருக்குது. பிட்காயின் வந்து $1,15,000 அரௌண்ட் இருக்குது. ஓகேங்களா? கோல்டு பற்றி லேட்டர் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி மார்னிங் ஏசியன் Market பார்க்கும்போது like Japanese Nikkei nearly 1.1% down இருந்துச்சு. Hang Seng index 1.75% and Shanghai index almost ஃப்ளாட்டாக தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது மார்னிங். நம்ம கிஃப்ட் Nifty லைக் ஒரு 100 points to 120 points down indicate பண்ணிடுச்சு. பட் ஓப்பன் ஆனது 50 to 60 பாயிண்ட்ஸில் தான் டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. அதாவது 25,200 ஓப்பன் ஆகிட்டு 25,150 அங்கே வந்துட்டு மறுபடியும் வந்து 25,220 வரைக்கும் போயிருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஒரே ரேஞ்சில் தான் இருந்துச்சு. ஒரு 30-40 பாயிண்ட் வேரியேஷனுக்குள்ளே தான் இருந்துச்சு. பட் லாஸ்ட் 1 ஹவரில் கொஞ்சம் பவுன்ஸ் ஆச்சு, 25,220 வரைக்கும் போயிருக்குது. ஓகேங்களா? இன்றைக்கி ஃபைனலாக வந்து Sensex 173 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது, 0.21%. அண்ட் Nifty 58 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது, 25,227ல் செட்டில் ஆகுது. மிட் அண்ட் ஸ்மால் கேப் வந்து மார்ஜினலாக டவுனில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது metal, telecom, IT, FMCG, capital goods, consumer durables 0.5% to 1% டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. Rupee இன்னைக்கு 88.67ல் வந்து செட்டில் ஆயிருக்குது. ஓகே, இதான் வந்து Post Market போட்டு ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சுக்கிட்டு முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவிலேருந்து consumer price index data CPI inflation வந்திருக்குது. வந்திருக்கிற டேட்டா வந்து 1.54% வந்திருக்குது. இது வந்து இந்த 2017க்கு அப்புறம் வந்திருக்கிற ஒரு லோவஸ்ட் Inflation வந்திருக்குது. ஆகஸ்ட் மந்த்து வந்து எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா 2.07% இருந்துச்சு. ஸோ ஒரு பெட்டரான Inflation வந்திருக்குது, சிபிஐ Inflation. அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ஃபோர்காஸ்ட்டே வந்து எவ்வளோன்னா 3.11%லேருந்து 2.6% ரெடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் 2.6% தான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ஃபோர்காஸ்ட்டு. பட் இப்போ வந்திருக்கிற Inflation 1.54%. ஸோ இது வந்து ஒரு பிக் பாசிட்டிவ் நியூஸ். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக முக்கியமான நியூஸ்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா DMart yesterday, sorry day before yesterday வந்து அவங்க வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. ஒரு நல்ல ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் தான் கொடுத்துருந்தாங்க. பட் 3% வந்து ஸ்டாக் வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. HDFC AMC வந்து அக்டோபர் 15 அன்னைக்கு போர்டு மீட் பண்ணுறாங்க. அதாவது போனஸ் ஷேர்ஸ் கொடுக்குறத பற்றி கன்சிடர் பண்ண போகிறாங்க. இன்றைக்கி வந்து நியர்லி 3% ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. டாடா கேபிட்டல் இன்றைக்கி வந்து லிஸ்டிங் ஆயிருக்குது. அதாவது இந்த ஸ்டாக் வந்து என்ன சொல்கிறது, 1100 ரூபா அன்லிஸ்டட்ஸில் இருந்துச்சு. ஆனால் லிஸ்டிங்கில் வந்து பார்க்கும்போது 326 ருபீஸ் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கே வந்து சப்ஸ்கிரிப்ஷன் ஆகல. இன்றைக்கி வந்து 330 ருபீஸில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது.
நாளைக்கு வந்து எல்ஜியோடைய லிஸ்டிங் இருக்குது. ஆல்மோஸ்ட் 400 ருபீஸ் வந்து கிரே Market இல் வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகே, அதுக்கடுத்து வந்து HCL tech earnings report வந்து சப்மிட் பண்ணிக்கிறாங்க. செகண்ட் ஐடி கம்பெனியாக வந்து கொடுத்துருக்குறாங்க Nifty 50லேருந்து. ப்ராஃபிட் வந்து 4236 crore கொடுத்துருக்குறாங்க. போல் வந்து 4278 crore. So almost எக்ஸ்பெக்டேஷனோட தான் வந்துருக்குது. ரெவென்யூ 31,942 crore கொடுத்துருக்குறாங்க. போல் வந்து 31,585 crore. EBITDA and margin எல்லாமே வந்து இன்லைன் வித் எக்ஸ்பெக்டேஷன் தான் வந்துருக்குது. ஸோ HCL டெக்கை பொறுத்தவரையும் ஒரு பேட் ரிசல்ட்டும் கிடையாது, ஒரு குட் ரிசல்ட்டும் கிடையாது, இன்லைன் வித் எக்ஸ்பெக்டேஷன். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் 12 ருபீஸ் இன்ட்ரீம் Dividend வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. ஓகே, அதுக்கு அடுத்ததான் SEBI இன்னைக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. வீக்லி ஆப்ஷனில் நாங்கள் வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ணுற மாதிரி ஐடியா இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்து வந்திருக்குது. பட் இது எல்லாமே வந்து மீடியாலேருந்து வர நியூஸ் தான். SEBI வந்து அஃபீஷியலாக எந்த ஒரு நியூஸும் கொடுக்க கிடையாது. அதனால் அந்த நியூஸ் வந்ததுனால பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இன்னைக்கு நியர்லி 4% இன்க்ரீஸ் ஆயிருக்குது. 2500 ருபீஸ் வந்துருக்குது. இது என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் போய் பாருங்கள். Bombay stock exchange trend reversed அப்படின்னு சொல்லி 2100 ருபீஸ் ஒரு சார்ட் ஒன்று போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து 2500 ருபீஸ். அதே மாதிரி இன்றைக்கி ஏஞ்சல் ஒன். ஸோ இந்த ப்ரோக்கிங் கம்பெனிஸ் ஸ்டாக் எல்லாமே வந்து நல்ல ஒரு ரேலி வந்துருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து இன்னொரு பாசிட்டிவ் நியூஸ் ஒன்று சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அது என்ன பாசிட்டிவ் நியூஸ் அப்படின்னா, இந்தியாவுடைய காமர்ஸ் மினிஸ்ட்ரியிலிருந்து ஹையர் ஆஃபீஸியல் எல்லாமே வந்து இந்த வீக்கெண்டில் யூஎஸ் அகைன் போகிறாங்க ட்ரேட் டீல் பற்றி பேசுகிறதுக்கு. ஸோ இந்த டைம் வந்து ஃபைனல் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரியான நியூஸ்லாம் வந்துட்டு இருக்குது. ஆல்ரெடி யூஎஸ் பிரசிடெண்ட்டு நம்ம இந்தியா வந்து பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்த டைம் வந்து காமர்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து யூஎஸ் போயிட்டு இந்த ட்ரேட் டீல்லாம் வந்து பேசி முடிச்சிட்டாங்க அப்படின்னா, ஸோ தீபாவளிக்கு இல்லை தீபாவளிக்கு அடுத்தோ நமக்கு வந்து ஒரு positive news, big positive news Chinrasu வாயிலேருந்து வரப்போகுது அப்படின்னு நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ ஒருவேளை இது வந்து ஒரு 25% டேரிஃப் வந்து கட் பண்ணுறாங்க அப்படின்னு பட்சத்தில் Market வந்து அதாவது இப்போவே ஏற ஆரம்பிச்சிடும். நான் ஆல்ரெடி மெனி டைம்ஸ் சொல்லிக்கிறேன், Market வந்து ஓவர் ஸ்மார்ட்டு. ஒரு ஈவெண்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி Market இல் ரியாக்ட் ஆகிடும். அப்படிங்கும்போது இப்போ இருந்து Market ஏறிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த நியூஸ் வந்து கன்ஃபார்ம் ஆகிடும். ஸோ இந்த நியூஸ் வந்து நம்ம வந்து ரொம்ப க்ளோஸாக வந்து வாட்ச் பண்ணணும். இப்போ வந்து பாசிட்டிவ் நியூஸ், Inflation நல்லா வந்துருக்குது, இந்த ட்ரேட் டீல் வந்து போயிட்டுருக்குது, இஸ்ரேல் ஹமாஸ் வார் வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு. அதுக்கு அடுத்ததாக வந்து சைனாவுக்கு 100% டேரிஃப் வந்து நீங்கள் யாரும் கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஸோ இதெல்லாமே வந்து இப்போ அதாவது நெகட்டிவ் நியூஸாக இருந்தது எல்லாமே வந்து இப்போ வந்து பாசிட்டிவ் நியூஸாக போயிட்டுருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம Market எந்த அளவுக்கு ஏறும் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். ஓகே, இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் Market டும் ஹையில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதுக்கடுத்து வந்து கோல்டு இன்னைக்கு ஓப்பனிங்கே வந்து நியர்லி 2% ஹையில் இருக்குது. நான் ஸ்டாப்பாக போயிட்டு இருக்குது. அதாவது குளோபல் லெவலில் வந்து இந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் வந்துட்டு இருக்கும்போது கோல்டு வந்து ஒரு சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டாக வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து $4,050 ஒரு ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன். லாஸ்ட் வீக் வந்து $4,060 வந்துட்டு அகைன் 3,920 $30 வந்துச்சு. இப்போ மறுபடியும் வந்து அந்த லெவல் மேலே பிரேக் பண்ணிட்டு போயிடுச்சு. ஸோ இப்போ ரீசெண்ட் ஹை, அதாவது லாஸ்ட் வீக்கோடைய ஹையை பிரேக் பண்ணிட்டு போகுது அப்படின்னா யாருக்கு தெரியும், $4,500 நெக்ஸ்ட்டு. இது வந்து மோஸ்ட்லி ஜனவரி மாதம் ஆர் பிப்ரவரியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. $4,500 அப்படிங்கும்போது பவுனு வந்து எப்படியும் 1,10,000 ரூபாய்க்கு வந்துடும். ஓகேங்களா? அதனால் கோல்டு வந்து ஒரு சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுறதுனால போயிட்டுருக்குது. அது மட்டும் இல்லாமல் டாலரை வந்து டீவேல்யூவேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் வந்து கோல்டை வந்து அக்யூமுலேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது ஒரு நியூஸு. அதுக்கப்புறமா இன்றைக்கி ஒரு ஆர்டிக்கிள் நான் தினத்தந்தியில் படிச்சுட்டு இருந்தேன். என்ன அப்படின்னா, இந்தியாவில் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து ஆல்மோஸ்ட் 1000 டன்னு தான் வந்து ஹோல்டிங்ஸில் வச்சுருக்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துலேயும் இருக்கிற தங்கத்தெல்லாம் வந்து கணக்கு எடுத்தோம் அப்படின்னா 35,000 டன்னு கோல்டு இருக்குதாமா. இது வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளோடைய சென்ட்ரல் பேங்கு கிட்ட இருக்கிற ஹோல்டிங்ஸை விட அதிகமான ஹோல்டிங்ஸ் நம்ம இந்தியன் ஃபேமிலி கிட்ட இருக்குது. பட் இது வந்து கவர்மெண்ட் வந்து சொந்தம் கொண்டாட முடியாது, அந்தந்த ஃபேமிலி தான் வந்து சொந்தம் கொண்டாடுவாங்க. ஆனால் இந்தியாவில் அவ்வளோ டன் இருக்குது, 35,000 டன் கோல்டு வந்து வச்சிருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருக்குது. ஓகேங்களா? ஓகே, எனிவே கோல்டு எவ்வளோ இறங்கினாலும் பை பண்ணலாம். இல்லைன்னா கோல்டு இடிஎஃப்ல போடுங்க. நீங்களாம் பெண் குழந்தைங்களை பெற்று வச்சுருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு கோல்டு இடிஎஃப்லேயோ இல்லை சில்வர் இடிஎஃப்லேயோ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டே வாங்க. சில்வர் வந்து இந்த வருஷத்துக்குள்ளே 2,20,000 போகும் அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, முக்கியமான ஈவெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது டியூஸ்டே அக்டோபர் 14 அன்னைக்கு ஆஃப்டர்நூன் 12 o'clock இந்தியாவிலேருந்து WP inflation வரப்போகுது. இது வந்து ஃபோக்கஸ் பண்ணோம். நாளைக்கு நைட்டு 9:50 PMக்கு யூஎஸ் ஃபெட் சேர்பர்சன் ஜெரோம் பவலுடைய ஸ்பீச் இருக்குது, அதையும் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நத்திங் டு ஒரி, அதாவது சின்ராசு சொல்கிற மாதிரி நத்திங் டு ஒரி. 25,150 இப்போ இருக்கிற சப்போர்ட்டு. இந்த 25,150 கீழே வந்துச்சுன்னா கொஞ்சமாக செல்லிங் ப்ரெஷர் வரும். ஒரு ஹெவி செல்லிங் ப்ரெஷர் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இல்லை. ஒரு மார்ஜினலான ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரும். பட் 25,000ங்கிறது வீக்லி சப்போர்ட். ஓகேங்களா? அதை பிரேக் ஆகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் ஆஸ் ஆஃப் now இல்லை, எந்த ஒரு நியூஸும் இல்லை. அதனால் இந்த 25,150ங்கிறத வாட்ச் பண்ணிக்காங்க. இப்போது இந்த ரேலி கண்டினியூ ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் 25,300 மேலே போகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ ஸ்டாக் வைஸ் நமக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். எந்தெந்த ஸ்டாக் வந்து நல்லா பவுன்ஸ் ஆகுது அப்படிங்கிறத வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் இவங்களாம் வந்து இனிமேல் எப்படி சப்மிட் பண்ண போகிறாங்க அதையும் நாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகேங்களா? தீபாவளி ரேலி இன்னும் நமக்கு வந்து இந்த வீக் வந்து 4 செஷன் இருக்குது. இந்த 4 செஷன்லேயும் வந்து தீபாவளி ரேலி எதிர்பார்க்கலாமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, Nifty யோடைய OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுதுங்கிறத பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு. அதாவது பாருங்கள், இன்றைக்கி வந்து ஸ்பாட் வந்து க்ளோஸ் ஆகிறது 25,250 அரௌண்டு. ஸோ இந்த 25,200 புட்டில் ஸ்லைட்லி ஹை OpenInterest இருக்குது. ஸோ நாளைக்கு 25,250லேயே ஓப்பன் ஆகுது அப்படின்னா அந்த புட் ஆப்ஷனில் OpenInterest ஹெவியாக போயிடும். அப்படிங்கும்போது நாம் வந்து கால் ஆப்ஷன் வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம், இப்போ க்ளோசிங் ஆகிருக்கிற ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பேஸ் பண்ணி. பட் லைவ் Market டில் என்ன வேணாலும் நடக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனல் வந்து ஃபாலோ பண்ணிக்காங்க. உங்களுக்கு இது ஒரு அப்டேஷன் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் என்னுடைய தீபாவளி ஆஃபர் 15ஆம் தேதி வந்து க்ளோஸ் ஆகுது. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. உங்களுக்கு வந்து மோர் பெனிஃபிட்டாக இருக்கும். அதுக்குன்னு நான் ஆப்ஷன் ட்ரேடிங்கே எனக்கு வேணுங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அதில் ஜாயின் பண்ணாதீங்க. OptionTrading வந்து மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுவேன். சம்டைம்ஸ் கொஞ்சம் கிளியராக இருந்துச்சுன்னா நான் கொடுப்பேன். ஓகேங்களா? பட் அது வந்து ரெகுலர் பேசிஸ் கிடையாது. ஓகே, இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய 15 மினிட்ஸ் கேண்டில் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty பொறுத்தவரையும் அதாவது இங்கே ஓப்பன் ஆகிட்டு ஸ்லைட்லி வந்து ஹையில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது last Friday closing 25,280, இது வந்து ரெசிஸ்டன்ஸ். லாஸ்ட் ஃப்ரைடே க்ளோசிங் இப்போ வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. இந்த லாஸ்ட் ஃப்ரைடே க்ளோசிங்க்கு மேலே போகும்போது 25,280க்கு மேலே போகும்போது then will move to last ஃப்ரைடேவுடைய high 25,330. ஓகேங்களா? ஒருவேளை அதையும் பிரேக் பண்ணுது, 25,330யும் வந்து பிரேக் பண்ணுது அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே ஒரு லைன் போட்டிருக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த லைன் 25,450, இந்த லைனுக்கு போகிறதுக்கு கேட் வந்து ஓப்பன் ஆகிடுது. ஸோ லாஸ்ட் ஃப்ரைடே க்ளோசிங் ஒரு ரெசிஸ்டன்ஸ், லாஸ்ட் ஃப்ரைடே ஹை ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதுக்கு மேலே போகும்போது நமக்கு செப்டம்பர் மந்த் வந்த ஹை தான் நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ். இது வந்து வாட்ச் பண்ணிக்கிறாங்க. இது வந்து ஒரு சிம்பிள் டெக்னிக்கல் தான். இது வந்து நான் வந்து பெரிய ஒரு பிஹெச்டி படிச்சுட்டு வந்துலாம் இதை நான் பார்க்க கிடையாது. இது வந்து ஒரு சிம்பிள் டெக்னிக். நீங்களே இந்த சார்ட்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது வந்து பெரிய ஒரு ராக்கெட் சயின்ஸ்லாம் கிடையாது. நான் எப்போவுமே வந்து இந்த ஹரிசாண்டல் லைனு தான் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவேன். இந்த கிராஸாக போடுறது, இந்த இப்படி போடுறது, இந்த மாதிரி லைனில் நான் வந்து எப்போவுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணவே மாட்டேன். ஏன்னா ஹரிசாண்டல் லைனில் வர்ற எஃபெக்ட்டுங்கிறது வேறு மாதிரி இருக்கும். இதை பற்றி நான் வந்து சென்னை ஈவெண்ட்டில் நான் ஹரிசாண்டல் லைனை பற்றி நான் பேசியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ இதை வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி வந்து லோ 25,150. 25,150 கீழே வந்துச்சு அப்படின்னா 25,100, there after 25,000. So இதை வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. பேங்க் Nifty யை பொறுத்தவரையும் இது வந்து வீக்லி அனலைசிஸ் போட்டிருந்தது, எல்லாத்தையும் நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன். 56,633 வந்து செட்டில் ஆகுது. அதாவது லாஸ்ட் ஃப்ரைடே ஹையும் வந்து பிரேக் பண்ணியிருக்குது. ஓகேங்களா? ஸோ பேங்க் Nifty வந்து அதாவது பிஎஸ்சி பேங்க்லாம் கொஞ்சம் நல்லா ஸ்மார்ட்டாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதனால தான் ஏறிட்டு இருக்குது. இது வந்து நான் வந்து 1 ஹவர் கேண்டிலுக்கு வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். 1 ஹவர் கேண்டிலுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அதாவது இந்த லாஸ்ட்டு 4 மந்த்தோடைய ஹைக்கு போயிட்டுருக்குது பேங்க் Nifty. ஓகேங்களா? 57,250 வரையும் ஓவரால் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. எனிவே நம்ம வந்து இப்போ க்ளோஸ் ரெசிஸ்டன்ஸ் தான் பார்க்கணும். 56,800க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கும் பட்சத்தில் நல்லாவே ஏறுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது 57,000. ஓகேங்களா? ஸோ 56,800க்கு மேலே போச்சுன்னா 57,000, சப்போர்ட் 56,300. அதுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா 56,050. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுகளுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.